ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எதுன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை வந்து மன்னித்து ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதி மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும் குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில் உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், என்ன குரு தான் முக்கியம். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், நாற்பது வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி நாற்பது வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு நாற்பத்தோரு வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கட் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையிலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் ஸ்தானத்திற்கு செல்கிறார். பொதுவாக மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. நிச்சயமாக போன வருஷம் குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு அந்த பணப்பற்றாக்குறைகள் எல்லாம் சரியாக இருக்கும். நிதி நிலைமைகள் எல்லாம் ஃபண்டு அந்த ஃப்ளோ எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்கு முன்னாடி மேஷராசி என்பர்கள் நிறைய பண கஷ்டத்தில் இருந்தாங்க. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அவங்க இருந்து வந்தாங்க. ஆனால் ரெண்டாம் இடத்துல ரிஷபத்துக்கு குரு வந்ததுக்கு பிறகு சனியுடைய தொந்தரவு இருந்தாலுமே கூட, ராகுவுடைய தொந்தரவுகள் இருந்தாலுமே கூட நிறைய மேஷராசி என்பர்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் அந்த ஃபண்டு ஃப்ளோ இருந்தது. அப்போ நிச்சயமாக மேஷராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் நாம் செய்து முடிக்கலாம், இது நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகும். அதே போல் உங்களுக்கு உதவி செய்வதற்காக நபர்கள் ஒன்று கூடுவார்கள். நேற்று வரல உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட, ஒரு நீங்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறீங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க, அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா நேற்று வரல உங்களுக்கு எதிரியாக இருந்திருப்பாங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த ஒரு எல்லாருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பத்து பேருடைய சப்போர்ட் உங்களுக்கு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்பா அப்படின்னு சப்போர்ட் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட உங்களுக்கு இருந்து வரக்கூடிய அந்த காம்படிட்டிவ், அந்த காம்படிஷன், அந்த எதிர்ப்புகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மேஷராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நீங்கள் ஒரு லோன் வாங்குறதுக்காகவோ இல்லை ஒரு ஓடி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவோ இதுன்னு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க. கம்பெனிக்கு வந்து இது கொஞ்சம் டெவலப் பண்ணணும், மொத்தமாக எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரே இடத்துல பேங்க்கில் வச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் பண பற்றாக்குறைக்காக நீங்கள் ஒரு ஓடி முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த ஓடி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு லோன் அடைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, போகிற நம்ம ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிகிட்டே வந்துடலாம்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரியான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. குறிப்பாக நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது. மூணாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குருவினாலே ஒரு ஊர் விட்டு ஊர் மாறுவது, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டருக்குள்ளே ஜாப் ரிலேட்டடாகவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ அல்லது ஃபேமிலி ஒரு பேஸ் பண்ணி இல்லை பசங்களுடைய கல்வியை பேஸ் பண்ணி இடமாற்றத்திற்கான காலம் வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அப்போ நீங்கள் வந்து ஒரு சென்னையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் பெங்களூரில் வேலை கிடைக்கலாம், ஹைதராபாத்தில் வேலை கிடைக்கலாம், கோயம்புத்தூரில் வேலை கிடைக்கலாம், இல்லை கேரளாவில் ட்ரிவாண்ட்ரத்தில் வேலை கிடைக்கலாம். இந்த மாதிரி ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் சர்க்கிளில் உங்களுக்கு இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி ஜாப் நல்லா போய்கிட்டு இருக்கு, ஒரு ப்ரொமோஷன், அதனால் வரக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர். ஆக எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு பக்கமாக இருக்கீங்க, ஃபேமிலி ஒரு பக்கமாக இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பிரிந்த ஃபேமிலிஸ் எல்லாமே கூட மீண்டும் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதே போல் முன்பின் தெரியாத இடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை நான் இந்த பக்கம் போனதே இல்லை சாமி, இதுவரை நாங்கள் பார்த்ததே கிடையாது சாமி அப்படின்லாம் சொல்லின்னு வச்சுக்கோங்களேன். முன்பின் தெரியாத இடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வேலை நிமித்தமாகவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ. குறிப்பாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, சிப்காட் நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், கடைகள், வணிக வளாகங்கள், இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், நீங்கள் எந்த தொழில் செய்ய செய்பவராக இருந்தாலும் சரிதான், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், காவல்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த துறையை எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, ராகுவுடைய தன்மை அதிகரித்து காணப்படுவதால் மேஷ ராசிக்கு சிறப்பு. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்கள் லைஃப் ஸ்டைல் அது வந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு பத்து படிக்கட்டு மேலே ஏறி போகக்கூடிய வகையில் லைஃப் ஸ்டைல் நல்ல முறையில் உங்களுக்கு மாறப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராகு மூணாவது பார்வையாக பார்க்குறாரு, குருவும் மூணாவது மூணு பதினொன்றா இருக்கார். ராகுவும் குருவும் உங்களுக்கு தொடர்பு கொள்கிறார்கள்.
அப்போ நிச்சயமாக மேஷராசி என்பர்களே, நீங்கள் பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். பிஸ்னஸில் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஒரு கடைகள்லாம் வச்சு நடத்துகிறீங்க, வெளிநாடுகளில் உள்நாடுகளில் வியாபாரம் பண்ணுறீங்க, வியாபாரங்கள் சூப்பராக இருக்கும், பிஸ்னஸ் சூப்பரானதாக இருக்கும். சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அரசியல், சினிமா துறை, சினிமா துறையில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான். அப்போ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தொழில் ரீதியாக, வருமானம் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை தர தரப்போகுது. அதோடு மட்டுமல்லாது பிஸ்னஸ் ரிலேட்டடாக தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக அல்லது வேலை நிமித்தமாக வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. குரு ராகு தொடர்பு. அதே போல் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய ஒரு சமுதாயத்தில், ஒரு ஹையர் சொசைட்டியில் இருக்கக்கூடிய, ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ரிலேஷன்ஷிப் கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் மேஷராசி அன்பர்களே. அதே போல தான் திருமண யோகம். நான் மெயினாக திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இந்த குருன்னு சொல்லிட்டாலே நிச்சயமாக இந்த ரெண்டு சப்ஜெக்ட் இல்லாமல் விஷயம் நடக்காது. அப்போ நல்ல நேரம் பிறந்திருக்குது உங்களுக்கு. இமீடியட்டாக அவங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த திருமண தடைக்கு என்ன செய்யணும்னு பாருங்கள். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கும் நீங்கள் என்ன செய்யணுன்றதை பாருங்கள். ஸோ திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இது கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க நீங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். நான் அதை பண்ணேன், இதை பண்ணேன், அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை, புலம்பாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல நடக்கக்கூடிய காலம் வந்திருக்கு. அவசியம் வாருங்கள், வாராகி போய் பாருங்கள், nallathe nadakum. அப்போ இந்த குரு பயிற்சியை பொறுத்தவரையில் மேஷராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக உள்ளது. ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க, வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், திருமணங்கள் நடைபெறும் என்பதை சொல்லிக்கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் உங்களை பற்றின அடையாளங்களை எடுத்து சொல்லும். அப்போ உங்களுக்கு கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.